புதுச்சேரியில் கொலை வழக்கில் தலைமறைவாக இருந்த இளைஞருக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து puducherry நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. puducherry வில்லியனூர் பீமாராவ் நகரை சார்ந்தவர் தமிழ் என்கின்ற இளவரசன், எம்பிஏ பட்டதாரி. முன்விரோதம் காரணமாக கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு இவரை ஒரு கும்பல் கணுவப்பேட்டையில் கொலை செய்தது. இதுகுறித்து வில்லியனூர் போலீசார் விசாரணை நடத்தி ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இதில் ஐயனார் உள்ளிட்ட நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். கொலையாளிகளுக்கு தங்க இடமளித்து உதவியதாக கரிக்கலாம்பாக்கத்தை சார்ந்த அருண் பாண்டியன், வயது இருபத்தி எட்டு என்பவரை போலீசார் தேடி வந்தனர். இந்நிலையில் ஐயனார் உள்ளிட்ட நான்கு பேர் மீதான வழக்கு விசாரணை puducherry இரண்டாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அக்டோபரில் விசாரணை நிறைவடைந்தது. குற்றம் சாட்டப்பட்ட ஐயனார் உள்ளிட்ட நான்கு பேருக்கு ஆயுள் தண்டனை சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் தலைமறைவான அருள் பாண்டியனை போலீசார் கைது செய்தனர். அவர் மீதான வழக்கு விசாரணை தனியாக puducherry இரண்டாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. விசாரணை முடிந்த நிலையில் அருண் பாண்டியனுக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ரூபாய் பத்தாயிரம் அபராதமும் கட்ட தவறினால் மேலும் ஆறு மாதம் சிறை தண்டனையும் அனுபவிக்க நீதிபதி மோகன் உத்தரவிட்டார். இந்த வழக்கில் அரசு தரப்பில் வழக்கறிஞர் சிவக்குமார் ஆஜரானார். இன்ஸ்டாகிராமில் பழகிய சிறுமியின் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து வீடியோ காலில் நிர்வாணமாக வர சொல்லி மிரட்டிய மன்னார்குடி வாலிபரை puducherry சைபர் கிரைம் போலீசார் போக்சோ பிரிவில் கைது செய்தனர். புதுச்சேரியை சார்ந்த பதினேழு வயது சிறுமிக்கு இன்ஸ்டாகிராம் மூலமாக அடையாளம் தெரியாத வாலிபருடன் பழக்கம் ஏற்பட்டு நட்பாக பேசி பழகி வந்தார். சில நாட்களில் காதலிப்பதாக வாலிபர் தெரிவித்தார். இதை சிறுமி ஏற்கவில்லை. இதனால் கோபமடைந்த வாலிபர் ஆபாசமாக மார்பிங் செய்யப்பட்ட சிறுமியின் புகைப்படங்களை சமூக வலைதளத்தில் வெளியிடுவதாக மிரட்டினார். மேலும் நிர்வாணமாக வீடியோ காலில் பேச வேண்டும் என்று கூறினார். இது குறித்து சிறுமி பெற்றோரிடம் கூறினார். சிறுமியின் பெற்றோர் puducherry சைபர் கிரைம் போலீசில் புகார் தெரிவித்தார். இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான போலீசார் மிரட்டல் விடுத்த வாலிபரிடம் பேச்சு கொடுத்தனர். அந்த வாலிபர் கடலூர் வந்து தன்னை சந்திக்க வேண்டும், இல்லையென்றால் மார்பிங் செய்த புகைப்படங்களை சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டு விடுவேன் என்று மீண்டும் மிரட்டல் விடுத்தார். சிறுமி கடலூர் வருவதாக கூற வைத்து போலீசார் காத்திருந்தனர். கடலூர் வந்து இறங்கிய வாலிபரை சைபர் கிரைம் போலீசார் சுற்றி வளைத்து பிடித்தனர். விசாரணையில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி திருமாக்கோட்டை கடைத்தெருவை சார்ந்த முஜீப் அலி, வயது முப்பது என்றும் தெரிய வந்தது. அவரது மொபைல் போனை வாங்கி சோதனை செய்தபோது போலீசார் அதிர்ச்சியடைந்தனர். மொபைல் போனில் இருபதுக்கும் மேற்பட்ட சிறுமிகள் மற்றும் திருமணம் ஆன பெண்களிடம் முஜப் அலி வீடியோ காலில் நிர்வாணமாக தோன்றி பேசியதையும் சில பெண்களுடன் உல்லாசமாக இருந்ததை வீடியோ எடுத்து வைத்திருப்பதும் தெரிய வந்தது. இது தவிர மூன்று மணி நேரம் ஓடக்கூடிய திரளான ஆபாச வீடியோக்களும் இருந்தது. தொடர் விசாரணையில் டிப்ளமோ மெக்கானிக் முடித்த முஜிப் அலி கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் இன்ஸ்டாகிராம் மூலமாக திரளான பெண்களிடம் நட்பாக பேசி காதலிப்பதாக கூறி தனது வலையில் விழ வைத்துள்ளார். பின்னர் வீடியோ காலில் நிர்வாணமாக வரவழைத்து அதை பதிவு செய்து அதே பெண்களுக்கு அனுப்பி மிரட்டி தனது ஆசைக்கு இணங்க வைப்பதும் தேவைப்படும் போது பணம் பெற்று சொகுசாக வாழ்ந்து வந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து முஜப் அலியை கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். puducherry அருகே தனியார் நிறுவனம் ஒன்றில் நான்கு டன் எடையுள்ள மூலப்பொருட்கள் மாயமானது குறித்து ஐந்து பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry வில்லியனூர் அடுத்த வடமங்கலம் பகுதியில் தனியார் ஷாம்பு தொழிற்சாலை அமைந்துள்ளது. இங்கு திரளானோர் பணிபுரிகின்றனர். உற்பத்திக்கான மூலப்பொருட்கள் மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் லாரிகள் மூலமாக கொண்டு வரப்படுகின்றன. இந்நிலையில் கடந்த பதினேழாம் தேதி பூனேவை சார்ந்த சந்தாராம் கொண்டலகர் என்பவர் லாரியில் இருபத்தி ஒன்பது புள்ளி எண்ணூற்று ஐம்பது டன் மூலப்பொருட்களை நிறுவனத்திற்கு கொண்டு வந்து இறக்கியதாக கூறப்படுகிறது. ஆனால் தனியார் நிறுவன உயர் அதிகாரி மூலப்பொருட்களை சரிபார்த்த போது அதில் நான்கு டன் குறைந்துள்ளது. விசாரணையில் தொழிற்சாலையிலிருந்து லாரி வெளியே செல்லும் போது அங்கு வேலை செய்யும் ஊழியர் முருகன், லாரி ஓட்டுநர் சாந்தாராம் இடையே பேச சென்றுள்ளார். அப்போது மற்ற ஊழியர்களில் இரண்டு பேரை பிடித்து விசாரித்த போது தொழிற்சாலையில் ஒப்பந்த ஊழியர்களாக பணிபுரிந்து வரும் சிவபாதம், இளம் வழுதி, முருகன் ஆகியோர் மூலப்பொருட்கள் திருட்டில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. இதனையடுத்து நிறுவனம் சார்பில் வில்லியனூர் போலீசார் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry அரசு பள்ளி கல்வி இயக்கம் சார்பில் தொடங்கிய தென்னிந்திய அளவிலான அறிவியல் கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் திரு கைலாசநாதன் மற்றும் முதலமைச்சர் திரு ரங்கசாமி ஆகியோர் துவக்கி வைத்து பார்வையிட்டனர். puducherry அரசு பள்ளி கல்வி இயக்கமும் பெங்களூர் விஸ்வேஸ்வரையா தொழில் மற்றும் தொழில்நுட்ப அருங்காட்சியகமும் இணைந்து நடத்தும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தென்னிந்திய அறிவியல் கண்காட்சியானது puducherry உப்பளம் பழைய துறைமுக வளாகத்தில் இன்று துவங்கியது.
இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த தென்னிந்திய அறிவியல் கண்காட்சியினை துணைநிலை ஆளுநர் திரு கைலாசநாதன், முதலமைச்சர் திரு ரங்கசாமி, கல்வி அமைச்சர் திரு நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்து மாணவ மாணவிகளின் பல்வேறு படைப்புகளை பார்வையிட்டனர். கல்வித்துறை ஆணையர் மற்றும் செயலர் திரு ஜவஹர், பள்ளி கல்வித்துறை இயக்குனர் திருமதி பிரியதர்ஷினி, இணை இயக்குனர் திருமதி சிவகாமி மற்றும் துறை அதிகாரிகள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இந்த கண்காட்சியில் puducherry, தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா மற்றும் தெலுங்கானா ஆகிய ஆறு மாநிலங்களை சார்ந்த இடைநிலை மற்றும் உயர்நிலை பிரிவுகளில் மாநில அளவில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் வெற்றி பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர் தனிப்பிரிவில் எண்பது படைப்புகளும், குழு பிரிவில் ஐம்பத்தி இரண்டு படைப்புகளும், ஆசிரியர் பிரிவில் ஐம்பத்தி எட்டு படைப்புகளும், இவ்வாறாக மொத்தமாக நூற்று தொண்ணூறு அறிவியல் மாதிரிகள் மற்றும் கண்டுபிடிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. காலையில் பல்வேறு பள்ளி மாணவர்கள் பார்வையிட அனுமதியும், மாலை நான்கு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பொதுமக்கள் பார்வையிட அனுமதி வழங்கப்படுகிறது. சென்டாக் மாணவர் சேர்க்கை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள சூழ்நிலையில் இதுவரை எட்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தைந்து சீட்டுகள் நிரப்பப்பட்டுள்ளன. puducherry யில் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள முதலாம் ஆண்டு காலி இடங்கள் மையப்படுத்தப்பட்ட மாணவர் சேர்க்கை அமைப்பான சென்டாக் மூலம் ஆண்டுதோறும் நிரப்பப்பட்டு வருகின்றன. இந்த கல்வியாண்டு காலத்தோடு மாணவர் சேர்க்கை பணிகளை முன்கூட்டியே சென்டாக் துவங்கிய நிலையில் தற்போது மாணவர் சேர்க்கை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. முதுநிலை மருத்துவ படிப்புகளை தவிர்த்து மற்ற அனைத்து படிப்புகளுக்கும் மாணவர் சேர்க்கை காலத்தோடு முடிந்துவிட்டது. கலை அறிவியல் படிப்புகளை பொறுத்தவரை நான்காயிரத்து முன்னூற்று இருபது இடங்கள் நிரப்ப விண்ணப்பம் பெறப்பட்டன. இந்த படிப்புகளுக்கு இந்த ஆண்டு கடும் போட்டி இருந்தது. மொத்தமாக பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து பதினோரு விண்ணப்பங்கள் குவிந்தன. இதில் மூன்றாயிரத்து நூற்று இருபத்தி மூன்று சீட்டுகள் நிரப்பப்பட்டன. வரவேற்பு இல்லாத படிப்புகளில் ஆயிரத்து நூற்று தொன்னூற்றி ஏழு சீட்டுகள் நிரம்பவில்லை. அதேபோல நீட் மதிப்பெண் அடிப்படையில் சேர்க்கை இல்லாத தொழில் படிப்புகளிலும் இந்த ஆண்டு கடும் போட்டி இருந்தது. இந்த ஆண்டு ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு சீட்டுகள் நிரப்ப முடிவு செய்யப்பட்டது. இந்த படிப்புகளுக்கு பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து பதினோரு விண்ணப்பங்கள் குவிந்திருந்த சூழ்நிலையில் நான்காயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி மூன்று சீட்டுகள் நிரப்பப்பட்டுள்ளன. வரவேற்பு இல்லாத தொழில் படிப்புகளில் ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தி நான்கு சீட்டுகள் நிரப்பப்படவில்லை. பல்வேறு படிப்புகளில் உள்ள காலியிடங்கள் நிரப்பப்பட்டாலும் இறுதியாக மூன்றாயிரத்து மூன்று சீட்டுகள் நிரப்பாமல் காலியாகவே இந்த ஆண்டு இருக்கும் என்பதே குறிப்பிடத்தக்கது.
puducherry தொழில்நுட்ப கல்லூரி மாணவி விவகாரத்தில் நியாயம் கேட்டு சட்டமன்றத்தை முற்றுகையிட நூற்றுக்கும் மேற்பட்ட மகளிர் காங்கிரசாரை போலீசார் கைது செய்தனர். puducherry தொழில்நுட்ப பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் நியாயம் கேட்டு மகளிர் காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சட்டப்பேரவை அருகே நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மாநில காங்கிரஸ் தலைவர் எம் பி வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட மகளிர் காங்கிரசார் கலந்து கொண்டு ஆட்சியாளர்களை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். அப்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மகளிர் காங்கிரஸ் திடீரென முதல்வரை சந்திக்க சட்டசபை நோக்கி ஊர்வலமாக வந்தனர். சட்டப்பேரவை அருகே வந்த அவர்களை போலீசார் தடுத்ததால் நுழைவு வாயிலின் முன்பு தரையில் அமர்ந்து போராட்டம் நடத்தினர். இன்னும் சிலர் கேட்டை தள்ளியும் அதன் மீது ஏறி குதிக்க முயன்றனர். தகவல் அறிந்த பெரிய கடை போலீசார் பெண் காவலர்களுடன் அங்கு குவிந்தனர். மகளிர் காங்கிரசார் அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போலீசார் அவர்களை குண்டுக்கட்டாக அங்கிருந்து போலீஸ் வேனில் ஏற்றி அப்புறப்படுத்தினர். முக்கிய நிர்வாகிகள் பத்து பேரை மட்டும் முதலமைச்சரை சந்திக்க போலீசார் அனுமதித்தனர். இதனால் சட்டசபை முன்புறம் அரை மணி நேரம் பரபரப்பு நிலவியது. puducherry பல்கலைக்கழகத்தில் மாணவி மீதான அத்துமீறல் தொடர்பாக பொதுநல அமைப்பு சார்பாக உண்மையறியும் குழு சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் விசாரணை நடத்தினர். puducherry தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் மாணவி மீதான அத்துமீறல் தொடர்பாக பொதுநல அமைப்பு சார்பாக உண்மையறியும் குழு சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுநல அமைப்பு தலைவர்கள் பல்கலைக்கழகத்தின் பதிவாளரை சந்தித்து பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற மாணவி மீதான தாக்குதல் குறித்து விசாரித்தனர். மேலும் பல்கலைக்கழகத்தில் உள்ள குறைபாடுகளை கேட்டு அறிந்து இனிவரும் காலங்களில் இதுபோன்ற விரும்பத்தகாத செயல்கள் நடைபெறாதவாறு சரி செய்ய நிர்வாகத்தை வலியுறுத்தப்பட்டது. இதில் திராவிடர் விடுதலைக் கழகம் லோக ஐயப்பன், தமிழர் களம் அழகர் உட்பட பொதுநல அமைப்பினர் உடனிருந்தனர். புயல் மழை வெள்ளத்தால் வீடுகளை இழந்தவர்களுக்கு பேரிடர் மேலாண்மை துறை மூலமாக கடந்த மூன்று ஆண்டுகளாக வழங்க வேண்டிய நிவாரணத்தை puducherry அரசு வழங்காத நிலையில் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க கோரி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆளுநரிடம் மனு கொடுத்தனர். puducherry சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சம்பத் ஆகியோர் இன்று துணைநிலை ஆளுநர் கைலாசநாதனை ராஜ்நிவாசில் சந்தித்து மனு அளித்தனர். அவர்கள் அளித்துள்ள மனுவில் தினக்கூலி ஊழியர்களாக பணியாற்றும் ஊர் காவல்படை வீரர்களுக்கென்று எவ்வித பணி பலனோ விடுமுறையோ அரசு சலுகைகளோ கிடைப்பதில்லை. ஆகவே ஊர் காவல்படை வீரர்களுக்கு இருக்கும் ஒரே வாய்ப்பு கிராம உதவியாளர் பணி வாய்ப்பு மட்டுமே. அதுவும் தற்போது பறிப்போய் விடுமோ என்ற அச்சத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களின் அச்சத்தை போக்கும் விதத்தில் ஆளுநர் அந்த கோப்பிற்கு அனுமதி தர வேண்டும். puducherry அரசின் உள்ளாட்சித்துறையில் கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாக பணியமர்த்தப்பட்ட நூற்று தொன்னூற்று ஆறு தினக்கூலி ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேலும் puducherry மாநிலத்தில் இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசு நிவாரணம் அறிவித்து வழங்கியிருந்தாலும் கூட புயல், மழை வெள்ளத்தால் வீடுகளை இழந்தவர்களுக்கு பேரிடர் மேலாண்மை துறை மூலமாக கடந்த மூன்று ஆண்டுகளாக வழங்க வேண்டிய நிவாரணத்தை puducherry அரசு வழங்காமல் இருப்பது வேதனை அளிப்பதாகவும், இந்த ஆண்டு உடைமைகளை இழந்து வாழ்வாதாரம் இல்லாமல் தவிக்கும் அந்த மக்களுக்கான நிவாரணத்தை உடனடியாக வழங்க துணைநிலை ஆளுநர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry யில் ஹுக்கான் முறையை பயன்படுத்தி கனவா மீன்களை பிடிக்க விதித்த தடையை நீக்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தர்ணாவில் ஈடுபட்ட மீனவரை போலீசார் வலுக்கட்டாயமாக இழுத்து சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. puducherry மாநிலத்தில் உள்ள அனைத்து மீனவ கிராமங்களிலும் ஹுகான் என்ற அக்டி கணவாய் முறையை பயன்படுத்தி கனவா மீன்களை பிடித்து வருகிறார்கள். இந்த வகையில் puducherry பெரிய காலாப்பட்டு பகுதியை சார்ந்தவர் மீனவரான முகேஷ். இவர் ஹுகான் என்ற அக்டி கணவாய் முறையை பயன்படுத்தி கனவா மீன்களை பிடித்து வருகிறார். சுமார் பத்து வருடங்களாக இந்த தொழில் செய்து வருகிறார். காலாப்பட்டு பகுதியில் இந்த முறைப்படி மீன்பிடி செய்பவர் இவர் மட்டுமே. இதற்காக இவர் தற்போது ஐந்து லட்சம் ரூபாய் முதலீடு செய்து புதிய படகு மற்றும் மீன்பிடி உபகரணங்களை வாங்கியுள்ளார். இந்நிலையில் இந்த முறையை பயன்படுத்தி மீன்பிடிக்க puducherry அரசு திடீரென தடை விதித்துள்ளது. இதனால் கடந்த ஒரு வருடமாக மீன்பிடி தொழில் செய்ய முடியாததால் வருமானமின்றி தவித்து வந்துள்ளார். எனவே வேறு தொழில் தெரியாததால் மீன்பிடிக்க அனுமதி தர வேண்டுமென்று அல்லது தான் வாங்கிய மீன்பிடி உபகரணங்களை அரசு எடுத்துக்கொண்டு அதற்கான நிவாரணத் தொகையை வழங்க வேண்டுமென்றும் கோரிக்கை வைத்துள்ளார். இதுவரை அரசு செவி சாய்க்காததால் இன்று காலை தனது மனைவி பிள்ளைகளுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த முகேஷ் திடீரென அலுவலகம் உள்ளே தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்போது போலீசார் உடனடியாக முகேஷை வலுக்கட்டாயமாக தரதரவென இழுத்து சென்று காவல்துறை ஜீப்பில் ஏற்றினர். அப்போது உடனிருந்த அவரது மனைவியும் பிள்ளைகளும் அவரை விட்டுவிடுமாறு கதறி அழுது மீட்க முயற்சித்தது கல்நெஞ்சையும் கரைய வைத்தது. பின்னர் அவர்களை மாவட்ட ஆட்சியர் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி இது குறித்து நடவடிக்கை எடுப்பதாக கூறி அனுப்பி வைத்தார். பாரத் தர்ஷன் திட்டத்தின் கீழ் puducherry வந்த பயிற்சி முடித்த ஐ ஏ எஸ் அதிகாரிகள் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து பேசினர். இந்திய ஆட்சிப்பணி பயிற்சி முடித்த இருபது ஐ ஏ எஸ் அதிகாரிகள் பாரத் தர்ஷன் திட்டத்தின் கீழ் puducherry க்கு வந்துள்ளனர். அவர்கள் puducherry யில் பல்வேறு இடங்களுக்கு சென்று பார்வையிட்டனர். இந்நிலையில் puducherry ஆட்சியர் குலோத்துங்கன் முன்னிலையில் பயிற்சி ஐ ஏ எஸ் அதிகாரிகள் புதுவை சட்டப்பேரவை வளாகத்திற்கு சென்றனர். அங்கு முதலமைச்சர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து பேசினர். அப்போது புதுவையின் பாரம்பரியம் மற்றும் மத்திய அரசு மூலமாக செயல்படுத்தப்படும் முக்கிய திட்டங்கள் குறித்து முதல்வரிடம் கேட்டறிந்தனர். புதுவை அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து அவர்களுக்கு முதல்வர் விளக்கினார். அதன் பின்னர் அவர்கள் கடற்கரை சாலை, தலைமை செயலகம் உள்ளிட்ட இடங்களை நேரில் சென்று பார்வையிட்டனர்.
குருமாம்பேட்டில் இயங்கும் அரசு நிறுவனமான ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரியில் சம்பளம் போடாததால் ஊழியர்கள் நான்காவது நாளாக தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். puducherry குருமாம்பேட்டில் இயங்கும் அரசு நிறுவனமான ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரியில் கடந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சம்பளம் போடாமல் விட்டதால் ஊழியர்கள் பாதிப்படைந்துள்ளனர். மேலும் பொங்கல் விழா முடிந்தும் சம்பளம் கிடைக்காத சூழ்நிலையில் ஊழியர்கள் மிகவும் பாதிப்படைந்துள்ளனர். மேலும் ஏற்கனவே அரசாங்கம் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வரை சம்பளத்திற்காக நிதி அரசாங்கம் ஒதுக்கியும் டிசம்பர் மாதத்திலிருந்து சம்பளம் கிடைக்கவில்லை என்பதால் ஊழியர்கள் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். இது சம்பந்தமாக puducherry அரசு தன்னாட்சி கல்லூரிகள் ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கூட்டமைப்பு சார்பாக ஆளுநர் மற்றும் தலைமை செயலருக்கு கடிதம் கொடுக்கப்பட்டு விரைவாக சம்பளம் கிடைக்க வழிவகை செய்யவும் மற்றும் துறை செயலருக்கும் தொடர் தர்ணா போராட்டம் நடத்த கடிதம் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பளம் கிடைக்காததால் தொடர்ச்சியாக நான்காவது நாளாக இன்றும் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. எனவே புதுவை முதல்வரும் கால்நடைத்துறை அமைச்சரும் தலைமை செயலர் மற்றும் கால்நடைத்துறை செயலர் ஆகியோர் தலையிட்டு ஊழியர்களின் சம்பள பிரச்சினையை தீர்த்து வைக்கும்படி அரசு தன்னாட்சி கல்லூரிகள் ஊழியர்கள் கூட்டமைப்பு சார்பாக கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.